நெருப்பாய் நின்று கொண்டிருக்கிற, இப்போ சொன்னீங்கன்னா ஒரு பஸ் கூட ஓடாது. இப்ப மாவட்ட செயலர் கண்ணை காட்டினார்னா போதும், ஒரு கடை கூட இங்க இருக்காது. அந்த அளவுக்கு கோபத்தோடு இங்கு திரண்டிருக்கிற உயிரின் உயிரான எழுச்சி தலைவரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை, தோழமை கட்சி நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமித்ஷா இருக்கான ஒரு படத்துல ஒரு கேரக்டர் இருக்கும், ஜண்டா எடுறா வண்டியன்னு பாத்துருப்பீங்களா? படு முட்டா பையன், அவனுக்கு வில்லத்தனமும் ஒண்ணும் தெரியாது, எதுவுமே செய்ய தெரியாது. அந்த கோமாளி இருப்பான், அவன் கேரக்டர் தான் அமித்ஷா, வேற ஒண்ணுமே இல்லை. அவன் படித்தவன் கிடையாது, அவன் பண்பானவன் கிடையாது. மூலகட்ட முண்டை யாருன்னா அமித்ஷா. அவனுக்கு போய் ஒரு முட்டா பையன், திருட்டு தேங்காய் பொறுக்கி தின்ன பையன், மோடி அவனை உள்துறை மந்திரி.